மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து நான் ராசி பலனை ரெண்டு விதமாக பிரிப்பேன். அதாவது உங்களுடைய ராசிநாதனான புதன் வாரத்துடைய முற்பகுதியில் நட்பு வீட்டில இருந்து வார இறுதியில வந்து நீச நிலையை அடைகிறார். அந்த நீச நிலையை அடைந்தாலும் இன்னொரு தன்னுடைய மிகச்சிறந்த நண்பரான சுக்கிரனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். எப்பொழுதுமே ஒரு நீசபங்க ராஜயோகத்தை அடைகிற ஒரு கிரகம் வந்து முதல்ல தன்னுடைய நீச பலனை செஞ்சு அதன் பிறகு தன்னுடைய உச்ச பலனை செய்யும் என்பது ஜோதிட விதி. அதன்படி இந்த வாரம் ஆரம்பத்துல வந்து ஒரு 2 நாட்கள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு தடையான ஒரு பலன்கள் இருந்தாலும், ஒரு ஒன்றுமில்லாததை போல எதுவுமே நடக்காததை போல ஒரு பக்கம் தோன்றினாலும், வாரத்தின் இறுதி நாட்கள் வந்து ராசிநாதன் வந்து நீசபங்க ராஜயோகத்தில் அடையிறதுனால மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெறுவீங்க. இன்னும் முக்கியமா சொல்லப்போனா இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்காது எல்லாமே வந்து இந்த வாரத்துடைய பிற்பகுதி 2-3 நாட்கள்ல மிகச்சிறந்த ஒரு அமைப்புல நல்லதுக்கான அமைப்பும் இருக்கு. அதே போல பண வரவு இந்த வாரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பலனா சொல்ல வேணும்னா, இது வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு பணத்தொகை இது வரைக்கும் வரவே வராது, கிடைக்கவே கிடைக்காது இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சில பண வரவுகள், வருமானங்கள் உங்களுக்கு உறுதியாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையாவது நீங்க இந்த விஷயத்தை செய்து காட்டணும், இந்த விஷயத்தை செய்து பேர் எடுக்கணும் அப்படின்னு ஒரு இதை மனசுல கணக்கு போட்டிருப்பீங்க. அந்த கணக்கு போட்டிருந்த அந்த கால்குலேஷன் பண்ணியிருந்த சில விஷயங்களை வந்து இந்த வாரம் உங்களால் சாதிச்சு காட்ட முடியும். முற்பகுதியில் வந்து ஒன்றுமில்லாததை போல சில தன்னம்பிக்கை இழப்பதை போன்ற ஒரு 2-3 நாட்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நடந்தாலும், வாரத்தின் இறுதி நாட்களான கடைசி 3-4 நாட்களில் வந்து மறுபடியும் எழுந்திருச்சு ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்படுகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பன்னாட்டு கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க, சில குறிப்பிட்ட திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நல்ல புகழடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களில் இருக்கக்கூடிய மீடியா துறையினர், கணக்கு, அக்கௌண்ட்டு, பத்திரிகை இந்த மாதிரி துறையில் இருக்கிற மிதுனராசிக்காரர்கள் அனைவருமே இந்த வார கடைசியில் சாதிக்கின்ற ஒரு வாரமாக இருக்கும். ஆகவே மிதுனத்திற்கு கவலை இல்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.